எந்த வேலையிலும். நீங்கள் அடிக்கடி சமைக்கிற சமையல் என்னது? அடிக்கடி உங்கள் வீட்டில் விரும்பி கேட்கறது? அண் ஐயோ அண்ணா பொசுக்குன்னு இப்படி கேட்டுட்டீங்க, இருங்க யோசிச்சு சொல்லேன். அதுதானே முக்கியம். வீட்டில் அடிக்கடி கேட்பாங்கல்ல, எனக்கு இதை கொடு, செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு. வாருங்கள் சந்திப்ப சந்தியா சிஸ்டர், காலை வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? தெரியலண்ணா, எல்லாமே சமைப்பேன். சூப்பர்மா சூப்பர்மா, அதுவே போதும். காலையிலே பயங்கர விருந்து. ஆமாம், எடுத்துக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சந்தியா சிஸ்டர்? என்ன ஆச்சு அண்ணா, உங்களுக்கும் தொண்டை வலியா? சளி பிடிச்சிருந்தம்மா நேற்று, அப்படியே இப்போ லைட்டாக அப்படியே தொண்டை கட்டின்னு இருக்கு. அதான் அந்த சளி தொண்டையில் இருக்குது, அதுதான் இருமல் வருது. ஒரே இலை அனைவருக்கும் விருந்து. ஆமாம், வாருங்கள், எல்லோரும் ஒத்துமையாக சாப்பிட்லாம். அண்ணா, அந்த நண்டு பையன் என்னை முறைத்து பார்க்கிறான். அப்போ அவனை தான் எடுக்கணும் நீங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ முள்ளங்கி சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் இங்கே இப்போ காலையில் தயிர் தான் சாப்பிட்டேன். மத்தியானம் என்ன ஸ்பெஷல் தெரியல, இனிமேல் தான் செய்வாங்க. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சந்தியா சிஸ்டர்? பிரகாஷ் நண்பர் எப்படி இருக்காரு? பசங்க நல்லா இருக்காங்க?
சளி இருமல் இருக்கு. காலையிலே தயிரா? அதுதான் இருந்தது, வேற வழி இல்லாமல் சாப்பிட்டேன். அண்ணா சளி பிடிச்சி எதுக்கு தயிர் சாதம்? ஏதோ தெரியாம சாப்பிட்டம்மா, அதுதான் இருந்தது. சரி நானும் அப்படியே கவனிக்கல, அப்படியே சாப்பிட்டேன் நான். அனைவரும் நலம். Super super Sandhya sister, super super. Okay, உங்கள் லைவ் டைம் எப்போ? ஈவினிங் தானே போடுவீங்க சந்தியா சிஸ்டர் நீங்கள்? இல்லை நேரம் கிடைக்கும் போது போடுவீங்களா? நான் ஈவினிங் தான் பார்த்துருக்குறேன் உங்களை அடிக்கடி. மதியம் ரெண்டு மணி, மதியம் ரெண்டு மணிங்களா? சரி சரி, நான் வரேன். முன்னாடி முன்னெல்லாம் ஈவினிங் தானே போட்டுருந்தீங்க நீங்கள், அப்போ வந்திருக்கேன் நான். ரெண்டு மணி ஒன்பது மணியா? ஓகே, ஒன்பது மணிக்கு நான் லைவ் போடுவேன். ரெண்டு மணிக்கு கண்டிப்பாக வரேன். இதே டைம் இதே டைம் தான் பிரதர். அப்படிங்களா? Okay okay. எனக்கு என்னமோ ஈவினிங் ஏழு மணிக்கு போட்ட மாதிரி இருந்தது, அதுக்கு தான் கேட்டேன். சரி ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். ஓகே சந்தியா சிஸ்டர், நம்ம நேரலைக்கு வந்தது மகிழ்ச்சி. நேரம் கிடைக்கும் போது வாருங்கள், நானும் வருகிறேன், பேசலாம். மிக்க மகிழ்ச்சி Sandhya sister. Bye bye sister, bye. சென்று வாருங்கள். தமிழ் வழி இருக்கீங்களா?